அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அவங்களே அசைவத்தை செஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்க டேஸ்டே தனி தாங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது மிளகா கறியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கொஞ்சோண்டு வடச்சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்கிங்க. எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம் கொஞ்சோண்டு, பூண்டு கொஞ்சோண்டு அப்படியே பொன்னிறமாக வதக்கிங்க. வதக்கிக்கிட்டு ஒரு 20 வரமிளகாயை கிள்ளி வச்சுக்கோங்க. அதை அப்படியே உள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெட்டி வச்ச 1 கிலோ சிக்கனை உள்ளே போட்டு வதக்க ஆரம்பிச்சிருங்க. வதக்க ஆரம்பிக்கும் போதே லேசாக வந்து மஞ்சத்தூளை தூவி விட்டு கூடயே கொஞ்சம் உப்பும் சேர்த்திருங்க. அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சு சூடு ஏற்றிக்கிட்டே கறியில் வந்து பதமாக அந்த உப்பு ஏறுற மாதிரி பார்த்துக்குங்க. இது கிட்டத்தட்ட உப்பு கறி மாதிரியே இருக்கும். அப்படியே டைம் ஆக டைம் ஆக பொன்னிறமாக மாற ஆரம்பிக்கும். எக்காரணத்தை கொண்டும் தண்ணி கொடுக்காதீங்க. ஏன்னா பிராய்லர் அப்படிங்கும்போது தண்ணி தேவையில்லை. நாட்டுக்கோழி அப்படிங்கும்போது தண்ணியை லேசாக தெளிச்சு விட்டு மட்டும் வேக வைங்க. வேக வச்சு பதமானதுக்கப்புறம் லேசாக எலுமிச்சை பழத்தை அப்படியே மேலே சாறை புரிஞ்சு விட்டுட்டு எடுத்து அள்ளி வச்சு சாப்பிட்டு பாருங்க. அதில் இருக்க சுகமே தனிதாங்க.
ஒரு பீஸு கறி, இது ஒரு பீஸ் கறி துண்டு வச்சு அப்படியே எடுத்து.